அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனிபெயர்ச்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது, என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சனி பகவான் முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை தான் ஒரு சுற்று முடிப்பார். சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாரார். இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஏற்கனவே இந்த மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. அப்போ மே பத்தொன்பது வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து இரண்டு பாவ கிரகங்கள் மீன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. மீன ராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைவு மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு. நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானமான நான்காம் பாவகத்திலிருந்து பெயர்ச்சியாகி சனி பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலக போகுது. இந்த ஆண்டுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு பெரிய பாசிட்டிவ் இது அர்த்தாஷ்டம சனி நிவர்த்தியாகுது. சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல வந்தமரும் போது யோக பலன்களை செய்ய மாட்டார். ஆனா உங்களுக்கு பெரிய அளவுல கெடு பலன்களையும் செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு வீக்கா இல்ல. பல வகையில நற்பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். சில விஷயங்கள் மைனஸா தான் இருக்கு. ஏன்னா சனி பகவான் ஒரு சோதனைக்கான கிரகம். அவர் எந்த இடத்துல தன்னுடைய பார்வையை பதிக்கிறாரோ, எந்த இடத்துல சஞ்சாரம் செய்யறாரோ அது சார்ந்த காரகத்துவங்கள்ல ஒரு சில பாதிப்புகளை கொடுத்து நம்மள சில விஷயங்கள்ல செக் பண்ணுவார். சோதனைக்கான கிரகம்னா அது சனி பகவான் தான். நிறைய டாஸ்கை கொடுத்து நம்ம அதில் கரெக்டாக இருக்கோமா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான செக்கிங் டெஸ்ட் எல்லாம் இந்த டைம் பீரியட்ல சில விஷயங்கள்ல பண்ணுவார். ஆனா அர்த்தாஷ்டம சனிங்கிறது கடந்த இரண்டரை ஆண்டு காலகட்டமா விருச்சகராசி அன்பர்களுக்கு பல வகையில டிராப் அவுட்டா தான் இருந்தது. நிறைய விஷயங்கள்ல அனுபவ பாடங்கள் கத்துக்கிட்டு இருப்பீங்க. பலவிதமான குழப்பங்கள், லைஃப்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் விருச்சகராசி அன்பர்களுக்கு இயற்கையா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி எந்த வகையிலுமே ஒரு முன்னேற்றம் கொடுக்கல. பல வகையில ஒரு மாதிரி குழப்பத்தையும் கவலைகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தலைவலிகளையும் தான் மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருந்தது. அதனால நிறைய பேருக்கு மன நிம்மதி கெட்டு போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு மாதிரி பயம், பதட்டம், உடல் ஆரோக்கிய ரீதியா நிறைய மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி கடந்த இரண்டரை வருஷமா போயிருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்பம், படிப்புல ஒரு முழு மூச்சா படிக்க முடியல, படிக்கிறதுக்கே வெறுப்பா இருக்கு, சலிப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இது இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள்ல ஃபேஸ் பண்ணிருப்பீங்க.
ஒரு சிலருக்கு படிப்புல தடுமாற்றங்களை கொடுத்திருக்கும். ரொம்ப முக்கியமா கடந்த இரண்டரை வருஷத்துல தாயால அதிகப்படியான வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். தாயால உங்களுக்கோ இல்லைன்னா உங்களால தாய்க்கோ ஒரு மாதிரி மன வருத்தங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கி இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த வகையில குழப்பம், கடன் பிரச்சனைகள் அதிகமா இருந்திருக்கும். இல்லைன்னா கடன் கொடுத்து மாட்டியிருப்பாங்க. ரொம்ப நெருக்கமா இருந்தவங்களோட அதிகமா சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். முக்கியமா சொல்லணும்னா இந்த மத்தியமமான வயதுல இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு உத்தியோகமோ தொழிலோ ஒரு ஸ்டேபிளா இருந்திருக்காது. அடிக்கடி தொழில் மாற்றம், அடிக்கடி உத்தியோக மாற்றம், இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு உத்தியோகமே இல்லாத ஒரு சூழலெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய சப்தம பார்வை ஜீவனஸ்தானத்தின் மீது இருந்தது. அது நிச்சயமா கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் ஒரு நல்ல பலன்களை கொடுத்திருக்காது. இது ஒரு மாதிரி குழப்பத்தை தான் கொடுத்திருக்கும். அதே மாதிரி குடும்ப ரீதியா நிறைய குழப்பம், ஃபேமிலியில நிறைய பிரச்சனை, அமைதியற்ற சூழல், இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு சிலர் ஃபேமிலியை பிரிஞ்சு கூட இருப்பீங்க. இது தொழில் நிமித்தமாவோ உத்தியோக நிமித்தமாவோ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழலை ஏற்பட்டு இருக்கும். ஃபேமிலியில சேர்ந்து இருந்தா அதிகப்படியான வாக்குவாதங்கள், மன வருத்தங்கள் இதெல்லாம் அதிகம் இருந்திருக்கும். பிரிஞ்சிருந்தா ஃபேமிலி பத்தின ஒரு கவலை இருந்திருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், ஃபியூச்சர்ல ஃபேமிலியை நம்ம எப்படி சேவ் பண்ண போறோம், இப்படிங்கிற மாதிரி நிறைய யோசனைகளோட இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு போயிருக்கும். நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனை தான் அதிகம் இருந்திருக்கும். பொருளாதார ரீதியா ஜீரோக்கு கொண்டு போய் விட்டுருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நம்ம wealth, health, relationship, family related problem, இது எல்லா விஷயங்கள்லையுமே ஜீரோக்கு கொண்டு போய் விட்டுருக்கும். நிறைய பேருக்கு ஒரு நிம்மதியோ மன திருப்தியோ மன நிறைவோ எதிலுமே கிடைக்கலங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்க இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமா பல வகையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்கிறது தான் உண்மை. இவ்வளோ நாளா அர்த்தாஷ்டம சனியில எந்தெந்த விஷயங்கள்லாம் நமக்கு மைனஸா போயிட்டு இருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ பாசிட்டிவா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். அர்த்தாஷ்டம சனியோடைய பாதிப்புகள் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். நெகட்டிவான பலன்கள் டோட்டலா குறையும். மன ரீதியா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை முயற்சி பண்ணி அதுல சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தாய் சார்ந்த வகையில இருந்த அந்த மன வருத்தம், கவலை இதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். தாயோட இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். தாயோட முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கல்வி சார்ந்த வகையில இருந்த தடை தாமதம், படிப்புல இருந்த குழப்பம் இது எல்லாமே இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிவர்த்தியாகும். படிக்கவே முடியல, படிப்புல போக்கஸே பண்ண முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கூட மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு படிப்பு சார்ந்த வகையில நல்லா ஃபோக்கஸ்டா படிக்க முடியும். படிப்பு சார்ந்த வகையில ஒரு நல்ல வளர்ச்சியை மாணவ மாணவிகளுக்கு நிச்சயம் இருக்கும். கல்வி சார்ந்த வகையில நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும். அதிகமா இருந்த அந்த மன உளைச்சல், அதிகமா இருந்த மன வலி, பாரம் அதெல்லாம் டோட்டலா குறையும். மனம் அமைதிப்பட ஆரம்பிக்கும். நமக்கு ஒரு கிளியரான மைண்ட் செட் கிடைக்கும். எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணணும், எந்த பாதையை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த தெளிவான ஒரு மனநிலை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில சனியுடைய பத்தாம் பார்வை உங்க ஜென்ம இருந்தது. இது நிச்சயமா நிறைய பேருக்கு பல வகையான கன்ஃபியூஷன்ஸ் கொடுத்திருக்கும். ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு மனநிலையை கொடுத்திருக்கும். அந்த தெளிவற்ற மனநிலை மாறி இப்போ தெளிவடையக்கூடிய காலகட்டம். தெளிவான முடிவெடுக்க முடியும். ஃபியூச்சர் கோல்ஸை நோக்கி நம்மளால டிராவல் பண்ண முடியும். ரொம்ப லேசியா ஒரு மாதிரி சோர்வா மந்தத்தன்மையோட போயிட்டு இருந்த அந்த மனநிலை இப்போ மெல்ல மெல்ல வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். ஏதாவது நம்ம புதுசா முயற்சி பண்ணணும், புதுசா ஏதாவது பண்ணணும், நம்ம வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் எல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில நிச்சயமா விருச்சகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மனநிலையில பல மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்கள் நம்மள பல வகையிலையும் வளர்ச்சி அடையக்கூடிய வகையில தான் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, உத்தியோகம் இல்லாம இருக்கவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல உத்தியோக வாய்ப்புகள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில உத்தியோகத்துக்கு போயே ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி பணிச்சுமை அதிகமா இருந்தவங்களுக்கு அந்த பணிச்சுமை டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அதே சமயத்துல ஒரு சில விஷயங்கள்ல நீங்க மாற்றம் பண்ண போறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இருந்தாலும் அந்த மாற்றங்கள் எல்லாமே பெரும்பாலும் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதியுது. பொருளாதார ரீதியா ஒரு சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதனால ஏதாவது புதிய மாற்றங்கள் பண்றீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோட பண்ணணும். ஆனா செய்யக்கூடிய அந்த மாற்றம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். மேக்சிமம் மைனஸ்ல போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால தொழில் உத்தியோகம் இது சார்ந்த வகையில அந்த தடை தாமதங்கள் இருந்தது இல்லையா, தொழில் சார்ந்த வகையில உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல்கள் எல்லாமே மாறும். ஒரு விஷயத்தை புதுசா ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்றதுக்கு கரெக்டான டைம் பீரியட் இது. அடுத்து இந்த உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த மன உளைச்சல், மன வருத்தம், உடல் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடு இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. கடந்த காலகட்டத்துல அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல ஏதாவது ஒரு விஷயம் தொடங்கி அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்திருப்போம். அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இப்போ எடுத்து செஞ்சு அதுல சக்சஸ் காணக்கூடிய காலகட்டம் இது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரே விஷயத்துல தொடர்ச்சியா இறங்கி பல வகையான வெற்றிகளையும் பல வகையான மாற்றங்களையும் அடைய போறோம். எந்த ஏஜ் கேட்டகரியா இருந்தாலும் சரி, நீங்க எதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் நமக்கு ஒன் பை ஒன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து இந்த சனி பெயர்ச்சியால என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருக்கு, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும், கவனம் செலுத்தணுங்கிறத இனிமே பார்க்கலாம். சனி பகவானுடைய சஞ்சாரம் பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருந்து நான்கு முக்கியமான இடங்களை ஆக்டிவேட் பண்றார். அதாவது நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தை ஆக்டிவேட் பண்றார், ஏழாம் பாவகத்தை பார்ப்பார், லாபஸ்தானத்தை பார்ப்பார், தனஸ்தானத்தை பார்ப்பார். பொதுவா சனி பார்வைப்படும் இடம் அந்த அளவுக்கு சிறப்படையாது, அந்த இடம் கொஞ்சம் டவுன் தான் ஆகும். அதே மாதிரி சனி சஞ்சாரம் செய்யும் இடமும் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அதனால சனியுடைய ஆதிக்கம் அதிகம் செலுத்தக்கூடிய இந்த நான்கு பாவகங்கள் சார்ந்த காரகத்துவத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இனிமே சொல்லக்கூடிய விஷயங்கள் நெகட்டிவா இருக்குங்கிறதுக்காக வருத்தப்பட வேண்டாம். யாரையும் காயப்படுத்துறதுக்காக இப்படி சொல்லலை. என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா, முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பீங்க. எந்த விஷயங்கள்லையும் நெகட்டிவ்ஸ் பெரிய அளவுல வாழ்க்கையில நடக்காம உங்களை தற்காத்துக்கலாங்கிறதுக்காக தான் சொல்றதே தவிர உங்களுக்கு நெகட்டிவா இருக்கணும், மனசுக்கு கஷ்டப்படணுங்கிறதுக்காக சொல்லலை. இது எல்லாருக்கும் பொருந்தும்னு கிடையாது. ஒரு சில ஏஜ் கேட்டகரியில இருக்கவங்களுக்கு மட்டும் பொருந்தும். இந்த விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மே பதினான்காம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உதாரணத்துக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்தில் ஐந்தாம் பாவகத்துல இரண்டு முக்கியமான பாவ கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கு. மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ராகு பகவான் இந்த பஞ்சமஸ்தானத்துல தான் இருப்பார். பஞ்சமஸ்தானத்துல இரண்டு பாவ கிரக இணைவு இருக்கிறதுனால மன ரீதியான குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முக்கியமா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இப்படி ஏ டு இசட் பிள்ளைகள் சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட எந்தவித கருத்து வேறுபாடுகளும் இல்லாம அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளால ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சல் எல்லாம் வர மாதிரி ஃபீல் ஆகும். அதனால பிள்ளைகள் சார்ந்த எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமா பிரெக்னன்சில இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமா ஏதாவது குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அது சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், அவசரம் காட்டாம இருக்கணும். பூர்வீக சொத்து சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வந்தா மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு வரைக்கும் அந்த விஷயங்கள்ல அவசரப்பட்டு இறங்காம நிதானத்தோட கொஞ்சம் யோசிச்சு செயல்படுத்துறது நல்லது. அடுத்து காதல்ல இருக்கவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல ஏதோ மாதிரியான மனக்கசப்புகள், மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்களாம். அதனால காதல் வாழ்க்கை, காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மே பதினெட்டு வரைக்கும் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்தை புத்திஸ்தானம்னு சொல்லுவோம். அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு பின்னாடி நம்ம வருத்தப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால அவசரம் காட்டாம எந்த விஷயத்திலையும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காம எல்லா விஷயத்திலையும் நிதானமா உடனுக்குடன் முடிவெடுக்காம தள்ளி வச்சு முடிவெடுக்கிறது நல்லது. கொஞ்சம் காலம் தாழ்த்தி கொஞ்ச நேரம் போகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு காலம் தாழ்த்தி உங்க முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது உங்களுக்கு சிறப்பு. அடுத்து திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டாளிகள் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை ஏழாம் பாவகத்தின் மீது பதியுது. இது வந்து வாழ்க்கை துணை, நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில், நண்பர்கள் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இதுல ஏதாவது ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். திருமண முயற்சியில இருக்கவங்க திருமணம் சார்ந்த முடிவுகளை அவசரம் காட்டாம நிதானத்தோட எடுக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமண முயற்சி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது ஒரு மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தலாம். இதுல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சனியுடைய மூன்றாம் பார்வை தான் ஏழாம் இடத்தின் மீது பதியுது. அதனால பெரிய அளவுல குழப்பத்தை ஏற்படுத்தாது. ஒரு அது ஒரு மாதிரி மன வருத்தங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது. அடுத்து சனியோடைய பார்வை, சமசப்தம பார்வை லாபஸ்தானத்தின் மீது பதியுது. இது வந்து பொருளாதாரம் சம்பந்தமான இன்டிமேஷன் நமக்கு கொடுக்கும். நிறைய பொருளாதார கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் பொருளாதார ரீதியா நிறைய குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் மேலோட்டமா ஏற்பட்டு நீங்கும். இருந்தாலும் உங்க கமிட்மெண்ட்ஸை எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இது ஒரு கரெக்டான டைம் பீரியட். பொருளாதாரத்துக்காக அதிகமா உழைக்க ஆரம்பிப்பீங்க. பணத்தை சேர்க்கணுங்கிற அந்த எண்ண ஓட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனா என்னன்னா நம்ம உழைக்கிற உழைப்புக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்காது, கொஞ்சம் டிலே ஆகும். நம்ம நிறைய உழைச்சிருப்போம், அதுக்கான பொருளாதாரம் நம்ம கைக்கு கிடைக்காது. அது நமக்கு ஒரு மாதிரி வருத்தத்தை ஏற்படுத்தும். நம்ம நல்லா தான் பண்ணோம், நிறைய உழைச்சோம், இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் கிடைச்சிருக்கணும், ஆனா இது ரொம்ப கம்மியா தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு அதை நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்க. இருந்தாலும் லாபஸ்தானத்தில் சனியின் பார்வை இருந்தா பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்களை கொடுத்தாலும் அது பெருசா குழப்பங்களை கொடுக்காது. உங்க தேவைகள், உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் இதையெல்லாம் பூர்த்தி பண்ணுவீங்க. லைஃப்ல அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ஏதாவது பிளான் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு கரெக்டான டைம் பீரியட் இது பெருசா வீக் பண்ணாது. ஆனா பொருளாதார ரீதியா கொஞ்சம் டிலே இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் உதவி பண்ணி மாட்டிக்காதீங்க. யாருக்கும் கடன் உதவி பண்ணீங்கன்னா அது உங்க கைக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாகும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல யாரையும் நம்ப வேண்டாம். அதே மாதிரி கையில எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து இந்த மூத்த சகோதர ஸ்தானம் இந்த பதினோராம் பாவகம் தானே, இங்க சனி பார்வை கிடைக்கிறதுனால மூத்த சகோதர உறவுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மூத்த சகோதர வகையில ஏதாவது மனஸ்தாபங்கள், வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா அவங்களுக்காக ஏதாவது கமிட்மெண்ட்ஸ்ல நீங்க இறங்குற மாதிரி சூழலோ, மூத்த சகோதர உறவால உங்களுக்கு ஏதாவது கடன் உண்டாகிறதுக்கான அமைப்புகளோ ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மூத்த சகோதரத்துவத்தோட எந்தவித கருத்து வேறுபாடுகளும் இல்லாம அவங்களை அனுசரித்து செயல்படுறது உங்களுக்கு நல்லது. அடுத்து சனியோடைய பத்தாம் பார்வை இரண்டாம் இடத்தின் மீது பதியுது. தன குடும்ப வாக்கு ஸ்தானம் இரண்டாம் பாவகம். ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஃபேமிலியில நிறைய பொருளாதார தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்துல உங்களுடைய சப்போர்ட்டை அதிகமா எதிர்பார்ப்பாங்க. இது ஒரு மாதிரி உங்களுக்கு ப்ரெஷரா இருந்தாலும் அது உங்க கடமை தான், அதை நீங்க பண்ணி தான் ஆகணும். நிறைய பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படுறது, குறிப்பா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது செலவுகள் ஏற்படுறது, ஏற்கனவே கட்டிய வீட்டுக்கு ஏதாவது பழுது பார்க்கிறது, இல்லைன்னா புதுசா ஏதாவது வீடு கட்டலாமான்னு யோசிக்கிறது, புதுசா ஏதாவது வீடு வாங்குறதுக்கு பிளான் பண்றது, இப்படி ஏதாவது சிந்தனைகளை கொடுக்கும். மேக்சிமம் அடுத்த இரண்டரை வருஷத்துல வீடு சம்பந்தமான செலவுகள் ஏதோ ஒரு வகையில ஏற்பட்டு நீங்களாம். அடுத்து மே மாதம் வரைக்கும் குடும்பத்துல எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம அனுசரித்து செயல்படுறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆனாலே அதிகமான வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். அதுலயும் சனி பார்வையில இரண்டாம் இடம் இருந்தா நம்ம என்ன பேசுறோங்கிற புரிதல் இல்லாம பேசிடுவோம். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை பத்தி வருத்தப்படுவோம். அதனால பேச்சு வார்த்தைகளில் கவனம், நிதானம் தேவை. முக்கியமா குடும்பத்தாரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது வார்த்தைகள்ல ரொம்ப லிமிட்டேஷன்ஸ் காட்டுறது நல்லது. குடும்பம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் ஒரு பராமரிப்புங்கிறது நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு இரண்டாம் இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைச்சிரும். அதனால மே மாதத்துக்கு பிறகு குடும்பத்துல இருந்த சலசலப்பான சூழ்நிலையெல்லாம் டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஒரு விதமான நல்ல மகிழ்ச்சி, மங்களகரமான மாற்றம், மங்களகரமான விசேஷங்கள், இது சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள்ங்கிறது நிச்சயம் இருக்கும். ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி நமக்கு நிச்சயமா பல வகையில நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். நான்கு முக்கியமான இடங்கள் சார்ந்த காரகத்துவத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரம் குறையக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சுயஜாதகத்துல என்ன மாதிரியான தசாபுத்தி நடக்காம இருக்கிறது நல்லதுன்னு பார்த்தா, இந்த காலகட்டத்துல உங்க சுயஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ கிராஸ் ஆகாம இருக்கிறது நல்லது. அடுத்த இரண்டரை ஆண்டுல சனி தசாவோ சனி புத்தியோ கிராஸ் ஆகாம இருந்தா இந்த பஞ்சம சனியில பெரிய பாதிப்பு நிச்சயம் உங்களுக்கு இருக்காது. லைட்டா சிம்டம்ஸ் மட்டும் வந்துட்டு டோட்டலா நீங்கிடும். அதனால சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். முக்கியமா என்னென்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும்னு சொன்னோமோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சுயஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டு பாதகாதிபதி மாரகாதிபதி இவங்களுடைய தசாவோ புத்தியோ நடக்காம இருக்கிறது நல்லது. இவங்களுடைய தசாவோ புத்தியோ நடந்தா அது கொஞ்சம் டிராபேக்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி உங்க ஜனன கால ஜாதகத்துல யோக தசாவோ லக்னாதிபதியுடைய தசாவோ லக்ன சுபருடைய தசாவோ நடந்தா இந்த சனி பெயர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். பெருசா எதுலையும் குழப்பங்கள் இருக்காது. ஏதாவது ஒரு மைனஸா ஏற்படுற மாதிரி இருந்தாலுமே அது தானாவே நிவர்த்தியாகும். பெரிய அளவில் அது பாதிப்புகளை கொடுக்காது. அதனால ஜனன கால ஜாதகத்துல தசா புத்தி நல்ல ஸ்கோர் பண்ணிருக்குன்னா நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆவரேஜா இருக்குன்னா இந்த சனி பெயர்ச்சியில ஒரு மாதிரி கலவையான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப டவுனா இருக்குன்னா நீங்க எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கிறது நல்லது. ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி நம்ம எல்லாருக்குமே சிறப்பான மாற்றத்தையும் நிம்மதியையும் பெரிய வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.